அன்னை தமிழுக்கு வணக்கம். தேனி சாரலில் நனைந்திட தேனிக்கு தென்றல் வந்ததா? தேனி தென்றலில் நுகர்ந்திட தேனிக்கு சாரல் வந்ததா என்பது புரியும் முன் புரிந்த புதிர்களாய் நம்மை காணவே இயற்கையும் இணைந்ததுவே எனும் மகிழ்வு தொடங்கும் நிலையில் உங்களோடு நானும் என்னோடு நீங்களும் உரிமை மிகு உறவுகளாய் வாருங்கள், நிகழ்வில் மகிழ்ந்திடுவோம். தேனி Vaiyai Tamil Sangam நடத்தும் நூல் வெளியீட்டு விழா. தலைமை புலவர் சாரா இளங்குமரன் அவர்கள். சிறப்பு விருந்தினர்கள் மேடைக்கு வரலாம், வரவும்.
வரலாம். ஆளுங்க ஒவ்வொருத்தரையா பேரை சொல்லி
எழுத்தாளர் கெங்கா ஸ்ரான்லி அவர்கள், ஜெர்மன். அனைவரும் கைதட்டலாம். நூல் வெளியீட்டு வாழ்த்துரை வழங்க வந்திருக்கும் திருமதி பாப்பா லட்சுமி அவர்கள், தமிழ் வளர்ச்சித்துறை உதவி இயக்குநர் தேனி. தேனி மனிதநேய ஆதரவற்றோர் காப்பகத்தின் நடத்துனர் திரு மா பால்பாண்டி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். நனைந்த முளை நூல் மதிப்புரை வழங்க வந்திருக்கும் திரு கவிஞர் கூடல் தாரிக் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஏற்புரை வழங்க வந்திருக்கும் கவிஞர் பா கவிதா அவர்களை நூல் சீர் சீதனம் நூல் ஏற்புரை வழங்க வந்திருக்கும் திரு கா இரா திருவுருள் செல்வி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். பூவானம் நூல் ஏற்புரை வழங்க வந்திருக்கும் கவிஞர் ஆ லட்சுமி குமரேசன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
நிகழ்வின் வரவேற்புரை வழங்க கவிஞர் எழுத்தாளர் திரு கவிஞர் பழ வேல்முருகன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அரங்கத்தின் பின்புறம் உள்ளவர்கள் முன்புறம் வரவும். முன்னுக்கு வாங்க. வரிசையாக இருந்தாலும் வாழ்க்கையாக இருந்தாலும் முன்னுக்கு வர வேண்டும்.
வாங்க, முன்னாடி வாங்க. அண்ணே சிவகுமார் முன்னாடி வாங்க. முன்னாடி வாங்க.
பாப்பா, குழந்தைக்கு வந்து தமிழ் தாய் வாழ்த்து படிக்க தெரியாதா?
தமிழ்தாய் வாழ்த்து குழந்தைகள் பாடுவதுதான் சிறப்பு. தமிழ்தாய் வாழ்த்து பாடத் தெரிந்த குழந்தைகள் மேடைக்கு வரவும். வாங்க, உங்களால முடியும், வாங்க.
அதெல்லாம் கூப்பிடக்கூடாது, முன்னாடி ஓடி வரணும். ஓடியா.
அனைவருக்கும் நன்றி. நிகழ்வில் முறையான வரவேற்பை வழங்க கவிஞர், எழுத்தாளர், பன்முக சிந்தனையாளர் திரு வேல்முருகன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். வேல்முருகன் அவர்கள் வரவேற்பை நிகழ்த்துவார்.
வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், பாரத வாழ்க பாரதமணி திருநாடு எனும் பாரதியின் வரிகளுக்கொப்ப இந்நிகழ்வு முழுவதும் அமர்ந்திருக்கின்ற பாரத தாயின் மைந்தர்களை வணங்கி Vaiyai Tamil Sangam தேனி, வையை பதிப்பகம் நாகலாபுரம் நடத்தும் நூல் வெளியீட்டு விழா. தலைமை வைகை தமிழ்ச் சங்கத்தின் நிறுவனர் பெரும்புலவர் தொல்காப்பிய உலக அளவிலான சிந்தனையாளர் பெருமதிப்பிற்குரிய ஐயா புலவர் சாண இளங்குமரனார் அவர்களையும், இந்நிகழ்விற்கு வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய கவிஞர் பானுரேகா அம்மையார் அவர்களையும், நூல்களை வெளியிட்டு வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் திருமதி பாப்பா லட்சுமி அவர்கள், தமிழ் வளர்ச்சித்துறை உதவி இயக்குனர் தேனி அவர்களையும், சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கின்ற ஜெர்மனியிலிருந்து வருகை தந்து கொண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய எழுத்தாளர், நூலாசிரியர், பல்வேறு தமிழ் அமைப்புகளில் இருந்து கொண்டே உலகளாவிய சிந்தனையில் தமிழ் சிந்தனையில் எடுத்து சென்று கொண்டிருக்கின்ற பன்முக தன்மை கொண்ட மதிப்பிற்குரிய எழுத்தாளர் அம்மையார் கெங்கா ஸ்டாலினி அவர்களையும், நூல் சிறப்பு பணிகளை பெறுகின்ற மதிப்பிற்குரிய மனிதநேய காப்பகத்தினுடைய இயக்குனர் அண்ணன் திரு மா பால்பாண்டியன் அவர்களையும், மதிப்பிற்குரிய அண்ணன் திரு சக்சஸ் அகாடமியினுடைய இயக்குனர் திரு ஈஸ்வரன் அவர்களையும், நான்கு நூல்களுக்காக மதிப்புரையும் ஏற்புரையும் வழங்க இருக்கின்ற உன்னை அறிந்தால் நூல் மதிப்புரை மதிப்பிற்குரிய எங்களுடைய வழிகாட்டி அண்ணன் மா தங்கப்பாண்டியன் அவர்களையும், ஏற்புரை நிகழ்த்த இருக்கின்ற செர்மனியிலிருந்து வருகின்றிருக்கின்ற எழுத்தாளர் அம்மையார் கங்கா ஸ்டாலினி அவர்களையும், நனிந்த மலை நூலிற்காக மதிப்புரை வழங்கவிருக்கின்ற கவிஞர் கூடல் தாரிக் அவர்களையும், ஏற்புரை வழங்க இருக்கின்ற மதிப்பிற்குரிய கிராம நிர்வாக அலுவலர் லஞ்சம் தவிர நெஞ்சம் நிவேர் என்ற கொள்கைக்கு சொந்தக்காரர் கவிஞர் ப கவிதா அம்மையார் அவர்களையும், சீதனம் என்னும் நூலிற்கு மதிப்புரை வழங்க இருக்கின்ற மதிப்பிற்குரிய கவிஞர் மு செல்வம் அவர்களையும், ஏற்புரை நிகழ்த்த இருக்கின்ற மதிப்பிற்குரிய அம்மையார் கா ரா திருவள்ளுவர் செல்வி அவர்களையும், தூவானம் நூல் மதிப்புரை நிகழ்த்த இருக்கின்ற வராக நதி தமிழ்ச் சங்கத்தினுடைய நிறுவனர் தலைவர் பெரும் மதிப்பிற்குரிய அண்ணன் கவிஞர் ஆ பாண்டிய மகிழன் அவர்களையும், ஏற்புரை நிகழ்த்த இருக்கின்ற மதிப்பிற்குரிய லட்சுமி அம்மையார் லட்சிய ஆசிரியர் அவர்களையும், இந்நிகழ்வினை நெறிப்படுத்தி நடத்தி கொண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய அண்ணன் கவிமுரசு சி ஜெயபாண்டியன் அவர்களையும், நன்றியுரையோடு இந்த நிகழ்வினை வலையொலியில் ஒளி பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கின்ற அண்ணன் ப செல்வகுமரன் அவர்களையும், எங்களுடைய வைகை தமிழ்ச்சங்கத்தினுடைய உறவுகளாகிய அண்ணன் பே சிவகுமார், அண்ணன் ஏ மகேந்திரன், அண்ணன் இரா மணிகண்டன், ஐயா கற்புத பூபதி, மு ஆதிச்செல்வம், கபில்தேவ் அம்மையார் கா தமிழ்ச்செல்வி, முன்னாள் இராணுவ வீரர், அமைதி உலக அமைதி குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் பே சர்ச்சில்துறை அவர்களையும், மதிப்பிற்குரிய எழுத்தாளர் கவிஞர் விருமாண்டி கண்ணீஸ்வரி அம்மையார் அவர்களையும், மதிப்பிற்குரிய சுதா அழகுசாமி அவர்களையும் எமது வைகை தமிழ்ச் சங்கத்தின் சார்பாகவும் வைகை பதிப்பகத்தின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று இந்நிகழ்வினை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான வரவேற்புரை. தொடர்ந்து வாழ்த்துரை வழங்க கவிஞர் திருமதி பானுரேகா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். Vaiyai Tamil Sangam நிறுவனர் நூலாசிரியர் இளங்குமரன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் தமிழ் அறிஞர்கள், தமிழ் ஆர்வலர்கள், மாணவ செல்வங்கள், வருகை புரிந்திருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ் வணக்கமாக, பண்ணின் இசையாக, பாவின் பொருளாக, மண்ணின் மணமாக, மதியின் நிறைவாக, கண்ணின் மணியாக, கருத்தின் உயிராக, பெண்ணின் உயர்வாக, பெட்டக கவியாக, தன்மை குளிராக, தரணி கடலாக, விண்ணின் ஒளியாக வாழும் தமிழ்மொழியே தாயே தமிழே வணங்குகிறேன் என்னை என்று வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்புமிக்க நூல் ஆசிரியர்களை பாராட்டி என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு ஒரு எழுத்தை சொற்களை எழுதுவது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. எழுத்தாளருக்கு கற்பனையும் உண்மைத்தன்மையும் வேண்டும். அதே நேரத்தில் ஒரு நூலை எழுதும் போது சமூக சமூகத்தில் நிகழ்கின்ற ஒரு அவலங்களையும் நல்ல செய்திகளையும் கொணர்வது நூலில் அமைந்துள்ள மிக சிறப்பான வழியாகும். அப்படி இங்குள்ள நூல் ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் அவர்களுடைய அனுபவத்தை எல்லாம் சுருட்டி சுருக்கி ஒரு நூலாக கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நூல் எழுதுவது என்பது மிகவும் சிறப்பானது. அதிலும் ஒரு நூல் ஆசிரியர் வெளிநாட்டிலிருந்து இங்கு தமிழ்நாட்டிற்கு வருகை புரிவது என்பது மிகவும் சிறப்பு. அந்த வகையில் தாய்மொழி தமிழுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் அவர் தமிழுக்காக வேண்டி இங்கு தமிழ்நாட்டில் வெளியிட வேண்டும் என்ற அந்த பேர் அன்புமிக்க பாசத்தை தெரிவிக்கும் பொருட்டு நூலாசிரியர் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கின்றார். அதுபோக இந்த நூல் வெளியீட்டுக்கு முன்பாக அறுபடை வீடு என்று சொல்லக்கூடிய முருகனுடைய தலங்களை எல்லாம் சந்தித்து விட்டு காசி, ராமேஸ்வரம் எல்லாம் சென்றுவிட்டு இன்று இறுதியாக அவருடைய பயணங்கள் முடிக்கும் இந்த நாளில் நூலாசிரியர் இங்கு வந்து அவருடைய நூலை வெளியிடுவது என்பது மிகவும் சிறப்பு. அந்த வகையில் அவர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு அளித்ததற்கு நாம் இளங்குமரன் ஐயா அவர்களுக்கும் நன்றியை பாராட்ட வேண்டும். வாழ்த்துக்களை தெரிவித்துக் நன்றி பாராட்டுகின்றேன். வணக்கம்.
அருமையம்மா, வையை தமிழ்ச் சங்கத்தின் வாழ்த்துக்கள். தற்பொழுது Vaiyai Tamil Sangam உலக தமிழ் குரலின் நிறுவனர் பெரும்புலவர் ஐயா சானா இளங்குமரன் அவர்களின் தலைமை உரை.
வயசான அம்மா சொல்லிட்டே போயிடுறேன்.
என்னை இம்மண்ணுலகிற்கு ஈந்து மகிழ்ந்திட்ட என் அன்னை தந்தையையும், மண்ணின் மடியில் தவழ்ந்த என்னை தமிழ் அன்னை மடியில் தவழச் செய்த என் ஆசான்மார்கள் திருக்குறள் தொண்டர் சிவசங்கரனார் அவர்களையும், செந்தமிழ் அந்தனர் இளங்குமரனார் அவர்களையும், ஆய்வறிஞர் அருளியார் அவர்களையும், முன்னை மொழிக்கெல்லாம் முதலாயும் பின்னை மொழிக்கெல்லாம் தாயாயும் விளங்குகின்ற என் அன்னை தமிழையும் ஒரு சேரப்படைகின்றேன் உவந்து. அன்பிற்குரியவர்களே, வையை தமிழ் சங்கமும் வையை பதிப்பகமும் நடத்துகின்ற நூல் வெளியீட்டு விழா, குறிப்பாக நான்கு நூல்கள் வெளியீட்டு விழா. இதை நான் தலைமையுரை அப்படிங்கிறது எப்படி எடுத்துக்கலாம்னா, நூலாசிரியர்களை அறிமுகமா எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். அண்ணன் சச்சிலன் உள்ள வந்திருக்கிறாங்க, வணக்கம், வரவேற்று மகிழ்கின்றோம். இந்த இனிய நிகழ்வுக்கு நூல்களை வெளியிட்டு சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற மதிப்பிற்குரிய தேனி மாவட்டத்தினுடைய தமிழ் வளர்ச்சித்துறையின் உதவி இயக்குனர், தேனி மண்ணுக்கு சொந்தக்காரர். குறிப்பாக கடந்த முறை இளங்கோ ஐயா இருந்தார்கள், அவரும் தேனி மாவட்டத்துக்கு உரியவர். தற்பொழுது இருக்கின்ற அம்மா அவர்களும் தேனி மாவட்டத்துக்குரிய சொந்தக்காரர் என்பது மிகவும் மகிழ்ச்சி. பொதுவாக தமிழ் வளர்ச்சித்துறைக்கும் நமக்கு ஏதோ ஒரு ஒரு சின்ன குட்டி உறவு இருக்கு தமிழுக்கு நமக்கு. ஆகவே அம்மா அவர்கள் இயல்பாக இந்த தேனி மண்ணிலேயே பணிபுரிந்து அதிலிருந்து பதவி உயர்வு பெற்று கண்காணிப்பாளராக பதவி உயர்வு பெற்று வெளிப்பகுதி சென்று மீண்டும் பதவி உயர்வு பெற்று உதவி இயக்குநராக தேனி மாவட்டத்திற்கே வந்திருக்கிறார். குறிப்பாக திருவள்ளூர் தேனி இரண்டையும் பார்த்து கொண்டிருந்தவர் திருவள்ளூரை விட்டுட்டு தேனிக்கு நிரந்தர பணியாளராக வந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அம்மா அவர்கள் இந்த நூல்களை வெளியிட்டு சிறப்பிப்பதற்காக நமக்கு இங்கே வந்து வருகை தந்திருக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து ஜெர்மனியிலிருந்து உன்னை அறிந்தால் என்ற நூலாசிரியர் ஜெர்மனியிலிருந்து வருகை தந்திருக்கிறார். குறிப்பாக என் தம்பி மகேந்திரன் கேட்ட பொழுது பெயரும் கெங்கா